ஸோ நம்ம இன்றைய கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொது இலக்கணம், சரிங்களா? இந்த வகைகளை பொது இலக்கணத்தில் பார்த்திங்க அப்படின்னா வலு வளா இதெல்லாம் டாபிக். வலுன்னு சொல்லிட்டு ஒரு பா ஒரு டாபிக் இருக்குது. வழாநிலை, வழு அமைதி, அப்புறமேட்டுக்கு தொகை தொகான்னு சொல்லுவாங்க, தொகை ஆறு தொகை ஒம்பதுன்னு சொல்லுவாங்க, வினா ஆறு விடை எட் விடைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறு கேள்வி கேட்டால் இந்த பையன் எட்டு பதில் சொல்கிறான் அப்படிம்பாங்க. அதுதான் வினா ஆறு விடை எட்டு, சரிங்களா? பொருள்கோள் அதோட வகைகள் இதெல்லாம் தான் அன்றைய கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதில் உள்ளார நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம், நம்ம ஆல்ரெடி புக்கு கண்டென்ட் பார்த்துட்டோம். இருந்தாலும் இப்போ நம்ம இதை இன்றைக்கி பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஒரு கான்செப்ட், திணைகள் வந்து இரு வகைப்படும், சரிங்களா? திணை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை. ஆறு அறிவு இருக்கிற மனுஷனை மட்டும்தான் நம்ம வந்து உயர்திணை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆறு அறிவு இல்லாத மற்ற உயிரினங்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற உயிரினங்கள் மற்றும் உயிரற்ற பொருள் வந்து அகிரிணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பிரித்தெழுது கேட்பாங்க, அகிரிணையை எப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னு. அல் கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ திணை இரண்டு வகைப்படும், சரிங்களா? ஆறு அறிவு ஆறு அறிவு இருக்கிறவங்க உயர்வாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அது உயர்திணை, சரியா? அகிரிணை அப்படின்னா இந்த ஆறு அறிவு இல்லாத, சரிங்களா, உயிரற்ற பொருட்கள், இது ரெண்டையும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அகிரிணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பால் வந்து ஐ ஐம்பால், சரிங்களா? பால் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இது ஒரு திணையோட உட்பிரிவு தான் பால் அப்படிங்கிறது. இந்த பால் வந்து அஞ்சு வகைப்படும், சரிங்களா? ஆண் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்பால், பெண்பால், சரிங்களா? ஸோ இது வந்து இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு இந்த உயர்திணைக்குரிய ஒரு ஒரு பா ஒரு பால் பகுப்புகள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ இதை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆண்பால், பெண்பால், பலர்பால் இது மூணு உயர்திணைக்குரியது. அப்புறம் ஒன்றன் பால், பலவின் பால் இது ரெண்டும் பார்த்திங்கன்னா வந்து அகிரிணைக்குரியது. உயர்திணைக்குரியது வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால். ஏன்னா இதெல்லாம் உயிர் இருக்கக்கூடிய விஷயங்களாகவே வரும். அகிரணைக்குரிய பால் பொழுது ஒன்றன் பால், பலவின் பால். ஸோ பொதுவாக பாலுங்கிறது திணையோட ஒரு உட்பிரிவு, சரிங்களா? திணையோட ஒரு உட்பிரிவு அதான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஆண்பால் நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண் நம்ம ஆண் பிள்ளை பிடிக்கிறது தான் இது. ஆண்பால், பெண்பால், பால், இது ஒன்றும் உங்களுக்கு பெருசாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. வீரன், அண்ணன், மருதன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஆண்களுக்குரிய பெயர்கள். அதே மாதிரி பெண் பெண் பெண்களுக்குரிய பெயர்களை இங்கே சொல்லியிருக்கோம். மகள், அரசி, தலைவி இதெல்லாம் சொல்லியிருக்கோம். பலர்பால்னா பொதுவான ஒரு விஷயங்கள், சரியா? பொதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறது. இப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ பீப்புள்னு சொல்கிறோம், பப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே தமிழில் பார்த்தோன்னா பலர்பால்னா ஒரு ஒரு காமனான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது, சரிங்களா? அதான் ஆண்கள், பெண்கள், சரியா? ஆண்கள் அதான் ஆடவர், இல்லை பெண்கள், மக்கள்னு பொதுவாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து பலர்பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அந்த அக்ரிணிக்கு அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் பொறுத்த வரைக்கும் இது ஒன்றன் பால் பலவின் பால் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஒன்றன் பால் வந்து யானை, புறா, மலை அப்படி சொல்லுவாங்க, இண்டிவிஜுவலாக குறித்து சொல்கிறது. பலவின் பால்னால் மொத்தமாக அதனுடைய கூட்டங்களை சொல்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை சொல்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி இது எப்படி இது பார்த்துருப்போம் அப்படின்னா, ஸோ இப்போ யானை கூட்டம், சரிங்களா, புறாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? புறாக்கள்னால் அது நிறைய புறா சேர்ந்தது வந்து ஒரு கூட்டமாக இருக்குது இல்லையா? நிறைய புறா இருக்கிறத வந்து பலவின் பாலில் கொண்டு வந்துடுறாங்க. ஒரு இண்டி ஒன்று மட்டும் இருந்ததுன்னா அதை ஒன்றன் பாலில் கொண்டு வராங்க. ஸோ இது வந்து பாலோட பாலோட வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவு, சரிங்களா? இது நம்ம இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ உயர்திணை அகிரிணைன்னு சொல்லிட்டோம். உயர்திணை அப்படின்னா இதுக்கும் சொல்லிட்டேன், ஆறு அறிவு இருக்கிறவங்கலாம் உயர்ந்திருப்பாங்கன்னு. அது ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி நினைவு இருக்கோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆறு அறிவு இருக்கிறவங்க உயர்வாக இருக்கிறாங்க, அப்போ இது உயர்திணை. அப்போ ஆறு அறிவு இல்லாத, சரிங்களா, மற்ற உயிரினங்கள் எல்லாமே உயிரோடு இருந்தாலும் உயிரற்ற பொருளாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து அக்ரிணைன்னு சொல்கிறாங்க. அக்ரிணையை எப்படி பிரிக்கிறாங்கன்னா அல் குட்டல் திணை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இது பிரித்தெழுதுகளை கேட்பாங்க, சரியான பிரித்தெழுதலை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க இது. ஸோ இது வந்து உயிரினையும் அக்ரிணையும் பிரிக்கிறதுக்கு பால் அடிப்படையில் பிரிக்கிறது வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால். இது எல்லாமே உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள். ஒன்றன் பாலும் பலவின் பாலும் அகிரிணைக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று இடங்களை பற்றி பார்க்குறோம். இப்போ பால் பால் பார்த்தா மூன்று இடங்களை பற்றி பார்க்குறோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ இது மூணு பார்க்குறோம். இது ஒன்றும் இல்லை, நம்ம நீங்கள் இப்போ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தெரியும். தன்மைனா நம்ம தான், சரிங்களா? இதில் பெயரில் வந்தால் எப்படி, வினையில் வந்தால் எப்படி. இப்போ நான் சொல்கிறேன், நான் நாங்கிறான், நான் சொல்கிறேன், நான் யான், நாம், யாம். தன்மை என்னை பற்றி பேசுகிறது, சரிங்களா? என்னை பற்றி தன்மை, தன்னை பற்றி பேசுகிறது, சரிங்களா? இது பெயரில் வந்தால் நான் சொல்கிறோம், வினையில் வந்தால் வந்தேன், வந்தோம், என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி தன்னை பற்றி சொல்கிறது, சரிங்களா? முன்னிலை அப்படின்னா எனக்கு இப்போ நான் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அலோனாக நிற்கிறேன், எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கவங்கள பற்றி சொல்கிறது, சரிங்களா? நீ, நீர், நீவீர், நீங்கள்னு சொல்கிறது, சரியா? அதே மாதிரி இது வினையில் சொல்லணும்னா நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை படற்கையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அதுதான் அவன், அவள், அது ஒரு தேர்ட் பர்சன். இப்போ நான் இங்கே நிற்கிறேன், இது என்னோட இண்டிவிஜுவாலிட்டி, இது தன்மை, சரியா? தன்மை தன்மை சொல்கிறேன், சரியா? இண்டிவிஜுவலி நான் இங்கே நின்றுக்கிட்டு எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கவனை பற்றி பேசுகிறேன். நான் இங்கே நிற்கிறேன், இதுக்கு நான் நேர் ஆப்போசிட்டில் இங்கே இங்கே ஒரு பர்சன் இருக்காங்க, நேர் ஆப்போசிட்டில், சரிங்களா? ஆப்போசிட்டில் இது நான், ரைட்டுங்களா? இது நீ, ஓகேவா? இங்கே மூணாவது ஒரு பர்சன் இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பற்றியும் பேசுறது, அவன், அவர்கள் அப்படின்னு பேசுறது. இது புரியுதுங்களா? தன்மை பணியில் எனக்கு புரியுதுங்களா? புரியலையா?
Okay sir.
இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க. இப்போ தன்மை முன்னிலை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் இருக்கேங்க, நான் ஒரு ஃபஸ்ட்டு பர்சனுங்க. சரி, நீ ஏன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை விடுங்க, இது கூட வேணாம் விடுங்க, உங்களுக்கு சொல்லியே காட்டுறேன்.
ஒரே செகண்ட். சரி, இப்போ வந்து இந்த தன்மை முன்னிலை படர்க்கை இருக்கு இல்லையா, ஸோ அது பார்க்குறதுக்காக. சரிங்களா? மூன்று இடங்களை பற்றி தான் பேசுகிறோம். மூவிடம். இப்போ அது வந்து தன்மைன்னு சொல்லிட்டேன். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ நான் மூணு பேர் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. இப்போ வந்து மூணு பேர், யார் யார் மூணு பேர்னு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தினேஷ்னு ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். தினேஷ்னு ஒரு பையன் இருக்கான். தினேஷ் என்ன பண்ணுறான்னா தன்னைத்தானே பேசிக்கிறான்னு வச்சுக்கோங்க. தன்னைத்தானே பேசிக்கிறது, இது வந்து தன்னைத்தானே பேசிக்கிறது வந்து அவன் தினேஷ் வந்து தினேஷுக்குள்ளே பேசிக்கிறது வந்து தன்மை. சரிங்களா? இண்டிவிஜுவலில் அவனே வந்து பேசிக்கிறது, நான் நான் சொல்கிறோம் இல்லையா, நான் நான் அவனை பற்றி பேசிக்கிறது தன்மை. சரிங்களா? இதுவே முன்னிலை அப்படின்னா இப்போ தினேஷ்னு ஒரு பையன் இருக்கான், சதீஷ்னு ஒரு பையன் இருக்கான். சரிங்களா? ஈவன் இந்த ச தினேஷ் வந்து சதீஷை பற்றி பேசுகிறது, தினேஷ் வந்து சதீஷ்ட நீ அப்படின்னு சொல்கிறது, இது வந்து நான்னு சொல்கிறது தன்மை, இது நீன்னு சொல்கிறது முன்னிலை. சரிங்களா? தினேஷ் வந்து நேராக இருக்கிற பையன், அவனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவனை பற்றி பேசுகிறது, த நான்கிறது இது நீ, தன்மை, முன்னிலை. ஸோ இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர்த்த பற்றியும் யோகேஷ் சார் பேசுகிறாருன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ யோகேஷ் சார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பற்றியும் பற்றி பேசுகிறார், அவர்கள் அப்படின்னு பற்றி பேசுகிறார். சரியா? ஒன்றும் இல்லை, இது வந்து தினேஷ் என்ன சொல்கிறான், நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீ எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போனியா அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சதீஷை கேட்குறான். அப்போ இது வந்து தன்மை, இது வந்து முன்னிலை. சரியா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் பற்றியும் யோகேஷ் சார் சொல்கிறாரு, தினேஷும் சதீஷும் அவங்க தினேஷ் சதீஷ் அவங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறது. இவர் வந்து தேர்ட் பர்சன் சொல்கிறது, இது வந்து படர்க்கை. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? திருப்பி சொல்கிறான், இந்த தன்மை முன்னிலை படர்க்கை வந்து நம்ம பிழையற்ற சொல்ல எழுதுறதுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். தன்மைனா தன்னைத்தானே பற்றி பேசுகிறது தன்மை, முன்னிலைனா இந்த இந்த பர்சன் வந்து இந்த தன்மை பர்சன் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களை பற்றி பேசுறது. சரிங்களா? ஸோ இது வந்து நான். சரியா? நான்கிறது முன்னிலைங்கிறது நீ ஆகிடும், படர்க்கைங்கிறது அவர்கள் ஆகிடும், அவன் அவள் அப்படி ஆகிடும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், கவனமாக நீங்கள் பார்க்கணும். புரியுதுங்களா? இது புரியுதுல்ல?
புரியுதுங்க சார்.
ஆ ஓகே. சரி, அடுத்த கான்செப்ட் போகலாம். ஸோ வந்து வலுநிலை வளாநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வலு அதுலேயே இருக்க வார்த்தையிலே வலுநிலை வளாநிலைன்னு இருக்குது. வலுநிலை அப்படின்னா இலக்கண முறையின்றி பிழையாக பேசுவது. சரிங்களா? இலக்கண முறை, இந்த வலுநிலை வளாநிலைனாவே என்ன ஆகுதுக்கு அப்படின்னா இலக்கண முறை இன்றி, சரிங்களா, பிழையாகவே பேசுகிறதும் எழுதுறதும் பிழையாக தான் இருக்கும் அது. ஆனால் பேச்சு வழக்கில் வந்து அது வந்து பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்கையும் கலோக்கியலாக அது வந்து சரின்னு வந்து ஏற்றுக்கிட்டது.
சரிங்களா? வலுநிலை. வளாநிலை அப்படின்னா இலக்கண முறையோட பிழையாக பேசுறது. நல்லா கவனமாக கேளுங்க. வலுநிலை அப்படின்னா இலக்கண முறையே இருக்காது, இலக்கண முறையே இருக்காது. சரிங்களா? ஆனாலும் பிழையாக பேசுறது. இப்போ இது ரெண்டுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறத தெளிவாக பார்க்கணும். வலுநிலை அப்படின்னா இலக்கண முறையின்றி பிழையாக பேசுகிறதும் எழுதுறதும் வலுநிலை. வளாநிலை அப்படின்னா இலக்கண முறையோட பிழையின்றி பேசுறது. இது பிழையாக பேசுறது, இது பிழையின்றி பேசுறது. சரிங்களா? ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ரெண்டுக்கும் கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கோம். வலு அப்படின்னா செழியன் வந்தது, இதெல்லாம் கேட்பாங்க பரீட்சையில். செழியன் வந்தது, சரியான சொற்றொடை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்பாங்க. செழியன் வந்தது, இந்த வந்ததுன்னு இருக்கு, இது என்ன தன்மையா முன்னிலையா போட்டிருக்கையா? வந்தது என்ன வரணும்? இங்கே பாருங்க, இங்கே போங்க பாருங்க, வந்தான்னு வரணும். இங்கே பாருங்க, வந்தான்னு வரணும். சரிங்களா? ஆனால் வந்ததுன்னு போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து வலு, இது வளாநிலை. சரிங்களா? அதே மாதிரி கண்ணகி உண்டானுங்கிறது, கண்ணகிங்கிறது என்ன பால்? கண்ணகிங்கிறது பெண்பால். அப்போ உண்டான் அப்படிங்கிறது, உண்டான்ங்கிறது என்ன வருது இந்த இடத்துல? ஆண்பாலை குறிக்குது. அப்போ இது தப்பு. சரிங்களா? கண்ணகி உண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. திணைப்பாலிடம் காலம் வினால கொடுத்துருக்குறாங்க. இதை பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரிங்களா? வலு நிலை அப்படின்னா இலக்கண முறையின்றி பிழையாக பேசுறதும் எழுதுறதும் வலு. சரிங்களா? வலு இலக்கண முறையின்றி பிழையாகவே, இது தப்பாகவே இருக்கும். செழியன் வந்தது தப்பாக இருக்கும். சரிங்களா? கண்ணகி உண்டான், சரிங்களா? நீ வந்தேன், இதெல்லாம் தப்பு. ம் தப்பு இலக்கண முறைப்படி இதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி பேசுறது எழுதுறதை வந்து நம்ம வலுன்னு சொல்கிறோம். அதே வந்து இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவது எழுதுறதை வந்து வளா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா? இது கொஸ்டின் கேட்பாங்க. நேற்று வருவான் அப்படின்னா நேற்றுங்கிறது என்ன காலத்தை குறிக்குது? நேற்றுங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. வருவான் அப்படிங்கிறது, இந்த வருவான் அப்படிங்கிறது இது எதிர்காலத்தை குறிக்குது. ஸோ இப்போ நேற்று அப்படிங்கிறதுனா இந்த இடத்துல என்ன வரணும்? வந்தான் அப்படி இருக்கணும். வருவான் அப்படின்னு இருந்தால் நாளை வருவான் அப்படி இருக்கணும். ஏதாவது புரியுதுங்களா?
சார் புரியுதுங்க சார்.
ஆமாம், இந்த மாதிரி வந்து இது வலு வளான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், விடை மரபு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே அதனுடைய தொடர்ச்சி விடை விடை அதாவது திணை பாலிடம் காலம் வினாக்கு அப்புறம் விடை மரபு கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. இது இது ஒன்றில். சரி, அடுத்து பாருங்கள், வழுவமைதி அப்படின்னா இது ஒரு கான்செப்ட். என்ன கான்செப்ட்னா இலக்கண முறைப்படி அது தப்பாக இருக்கும், பிழை தான், இலக்கண முறைப்படி பிழை. ஆனாலும் கூட ஒரு ரீசனுக்காக இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். சரிங்களா? இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். இப்போ ஒன்றும் இல்லை, இது வந்து நீங்கள் இப்போ இந்த இது உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
மாடு இருக்குல்ல, மாட்டை வந்து என் என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அம்மை வந்தால்னா அம்மாவா வருவாங்க. அது வந்து ஒரு மாட்டை பார்த்து சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது இப்போ தப்பு தான் அது. சரிங்களா? இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காலங்காலமாக அது அந்த அந்த மாடை வந்து இறைவன் அவரோட கம்பேர் பண்ணி அதை வந்து அம்மாவோட இணையாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாட்டை பார்த்து நம்ம விவசாயத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வாப்பா போப்பாம்பாங்க. ஆண் காளையாக இருந்ததுன்னா, பெண்கள் இருந்தால் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து திணை. திணை வழு அமைதி. சரிங்களா? பால் வழு அமைதினா வாடா ராசா வாடா கண்ணான்னு சொல்கிறது. சரிங்களா? ஒன்றும் இல்லை, பொண்ணு பொண்ணு பொம்பளை பிள்ளையா இருக்கும். பொம்பளை பிள்ளைய வந்து பாப்பான்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? பாப்பான்னு சொல்ல மாட்டாங்க பேரம்பத்தி, வாடா கண்ணா வாடா ராசான்னு சொல்லுவாங்க. இது ஆம்பளை பிள்ளைய பார்த்து சொல்கிற வார்த்தை. இருந்தாலும் நம்ம வந்து அது குழந்தைகள் அப்படிங்கிறதுனால ஆண் பால் பெண் பால் பாராமல் அவங்கள வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி கூப்பிட்றது. சரிங்களா? இது வந்து பால் வழுவமைதி. இட வழுவமைதினா இது ஒரு முக்கியமான கான்செப்ட். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படிங்கிறது வந்து இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படிங்கிறது, அதாவது மாறனே தன்னை பற்றி பிறரிடம் கூறுவது. சரிங்களா? அது வந்து இடவட உழவு விதி. காலம்னா காலம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார். ரைட்டா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இது கால வழுவமைதி. சரிங்களா? இந்த இடத்துல என்னன்னு இருக்கணும்? இலக்கணம் முறைப்படி என்ன இருக்கணும் சொல்லுங்க பார்ப்போம்.
வருவார்.
ஆ, வருவார்னு இருக்கணும். சரிங்களா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார்னு இருக்கணும். ஆனால் ஏன் வருகிறார்னு இருக்கு? இது வந்து வழுவமைதி. இது இலக்கண முறைப்படி தவறு தான். சரியா? ஆனாலும் கூட நம்ம பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கில் இதை ஏற்றுக்கிறோம். சரிங்களா? இதை ஏற்றுக்கிறோம். அடுத்து மரபு வழுவமைதிங்கிறது கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் அப்படின்னு பாரதியார் சொல்கிறது. இது வந்து மரபுல வர ஒரு வழுவமைதி. சரிங்களா? குயில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. குயில் கத்துமா? குயில் கத்துமாமா? குயில் என்ன பண்ணும்?
கூவும் சார்.
ஆமாம். மயில
மயில் அகவும் சார்.
அகவும் சார்.
சூப்பர். இது வந்து அப்போ தப்பு, மரபு இது தப்பு. இருந்தாலும் பாரதியாரே சொல்லியிருக்காரு இது தான் தப்பு. இருந்தால் கூட பாட்டில் கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கோம், என்னென்ன பார்த்துருக்கோம்னா சோஃபார் வலுநிலை, வளாநிலை, வலுவமைதி. வலுநிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னென்ன வலுவமைனா என்ன அப்படி மறந்துடுறீங்க? இப்போ தானே பார்த்தோம்.
இலக்கண முறையின்றி
இலக்கண முறைப்படி தவறான சொல்லுங்களா?
ஆமாம், இங்கே பாருங்கள், அது வார்த்தையிலே இருக்குது. இங்கே பாருங்கள், வலு வலுனா இலக்கணம் வந்து வழுக்கிட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ பிழை, இலக்கணம் வந்து பிழையாக உள்ளதுன்னு அர்த்தம்.
சரியா? பிழையாக உள்ளது, இலக்கணம் பிழையாக இருக்குது அப்படின்னு எழுதுகிறோம், பேசுகிறோம். வளா, ரைட்டா? வளா அப்படின்னா இது அதுலேயே இருக்குது, முறையாக பேசுறது, முறையாக பேசுறது, அதாவது இலக்கண முறைப்படி பேசுறது. ரைட்டா? முறையாக இருக்கிறது வந்து வளா. வழுவமைதி அப்படின்னா இலக்கண முறைப்படி தப்பு, சரியா? பிழை, ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படும். சரியாம்மா? இது ஒன்றும் இல்லை. வலு அப்படின்னா பிழை, இலக்கண முறைப்படி பிழைங்க, அது வந்து வலு. வளா அப்படின்னா இலக்கண முறையோட சரியாக இருக்கிறது, இதுதான் கரெக்டாக இருக்கிறது. ரைட்டா? இதுதான் கரெக்டாக இருக்கிறது. வலு அமைதி அப்படின்னா இலக்கண முறைப்படி அது தப்பு, அது தவறு, ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படுறது. சரிங்களா? ஆனால் நம்ம ஏற்றுக்குவோம். அதுதான் வந்து திணை பாலிடம் காலத்தில் வந்து நம்ம சொல்கிறோம். திணை பாலிடம் காலம் மரபுல சொல்கிறோம். பாருங்க, இந்த தொகாநிலை துறை பார்த்துருக்கோம். நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணணும். இங்கே பாருங்கள், தொகை ஆறு, இதெல்லாம் ஷார்ட்கட்டு, ரொம்ப மனப்பாடம் பண்ணணும். தொகை ஆறு, தொகா ஒம்பது கேட்பான். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்பான். தொகா தொகை ஆறு, தொகா வந்து ஒன்பது, இது பரீட்சையில் கேட்பான். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்பான். சரிங்களா? இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அந்த கான்செப்ட்டும் பார்த்துருக்கோம். தொகை வந்து ஆறு வகைப்படும், தொகை வந்து ஒன்பது வகைப்படும். இது ரொம்ப முக்கியம், பரீட்சையில் கேட்பான். நீங்கள் ஆறு அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ஒன்பதாகும். சரிங்களா? அதுதான் இந்த இடத்துல தொகை ஆறு, தொகை ஒம்பது. இப்போ இந்த தொகை நிலை தொடர்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல் வந்து தொடர்ந்து நின்று பொருளை தர்றது வந்து தொகை நிலை தொடர்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொடருக்கு இடையில வந்து, சரிங்களா, ஏதோ ஒரு உருபு, அந்த உருபு என்ன வேணால் இருக்கலாம். அதுதான் இந்த ஆறு வகை. அது வந்து வேற்றுமை உறுப்பாக இருக்கலாம், வினையாக இருக்கலாம், பண்பாக இருக்கலாம். சரிங்களா? அந்த விஷயம் வந்து மறைவாக இருக்கும். மறைந்தா மறைவாக வர்றது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தொகைநிலை தொடர்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை பாருங்கள். இப்போ கரும்பு தின்றான், கரும் கரும்பை தின்றான்னு அர்த்தம் இது. சரிங்களா? பால் பருகினான் என்ன அர்த்தம்? இது என்ன உறுப்பு சொல்லுங்க பார்ப்போம். இதில் என்ன உறுப்பு இருக்கு? சைஸே இதில் என்ன சைஸ் உறுப்பு இருக்கு? பால் பருகினான் அப்படின்னா இதில் என்ன வேற்றுமை தொகை இருக்கு? ம் பாலை பருகினான் தானே, ஐ தானே இருக்கு. என்ன காலையில எல்லாம் தூக்கத்தில் இருக்கீங்களாட்டுங்க. ஐயாளுக்கும் இன்னது கண்ணு, ஆ ஐயாளுக்கும் இன்னதுக்குன்னு சொன்னோம்.
ஐந்தாம் வேற்றுமை ஐந்தாம் வேற்றுமை.
பாலை பருகினான், அப்போ அந்த ஐ இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல இது வெண்முத்து, இதை எப்படி பிரித்து எழுதுறது? சதீஷ், இதை எப்படி சதீஷ் பிரித்து எழுதுறது?
வெண்மை கூட்டல் முத்து.
ஆ வெண்மை முத்து.
வெண்மை முத்து.
அப்போ வந்து வெண்மையான முத்து, அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய முத்துன்னு அர்த்தம். வெண்மை கூட்டல் முத்து, இது பண்பை குறிக்குது. அப்போ இது வந்து பண்பு தொகை. சரியா? பண்பு தொகைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ வேற்றுமை தொகை வேற்றுமை தொகைன்னு சொல்கிறாங்க. வேற்றுமை உருபுகள் வந்து என்ன அப்படின்னா ஐயாளுக்கு இன்னது கண். வேற்றுமை உருபுகள் மொத்தம் எட்டு வகைப்படுமா? மொத்தம் எத்தனை? எட்டு தானே இருக்குது. ஐயாளுக்கும் இன்னது கண். முதல்ல இருக்கிற எழுவாய் வேற்றுமை உருபு, எட்டாவது இருக்கிறது வெளி வேற்றுமை உருபு. இது ரெண்டுக்கும் வேற்றுமை உருபு இருக்காது. மற்ற இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஐயாளுக்கும் இன்னது கண் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த விஷயங்கள் வந்து அந்த வேற்றுமை உருபுகள் வந்து மறைஞ்சி வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம், தொகைன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். சரிங்களா? திருவாசகம் படித்தார் அப்படின்னா என்ன சொல்லணும்? திருவாசகம் படித்தார்னா திருவாசகத்தை படித்தார். அப்போ வந்து வேற்றுமை உருபு இந்த இடத்துல மறைஞ்சு வருது. இது இரண்டாம் வேற்றுமை தொகை. சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சி இந்த சொற்றொடர் வர்றதுனால இது என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலை வணங்கு அப்படின்னா தலையால் தலையால் வணங்கினான் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா இது மூன்றாம் வேற்றுமை தொகை. சரியா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சிதம்பரம் சென்றான்னா சிதம்பரத்துக்கு போனான்னு அர்த்தம். சிதம்பரத்துக்கு போனான், அப்போ கு நான்காம் வேற்றுமை தொகை. மதுரை சென்றார்னா மதுரைக்கு சென்றார். சரிங்களா? மதுரைக்கு சென்றார், நான்காம் வேற்றுமை தொகை. பாருங்க, அதே மாதிரி இன்னுக்கு அதுக்கு கண்ணெலாம் கொடுத்துருக்குறாங்க. மலையின் கண் குகை கொடுத்துருக்காங்க பாருங்க. அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரிங்களா? இதை சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை உடன் தொக்க தொகைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து உருபும் பயனும் உடன் தொகை சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், வேற்றுமை உருபு வந்து அதனோட பொருளை வந்து விளக்கிறதுக்காக மறைஞ்சிருக்கிறது தான் இந்த விஷயம். இது ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தேர்ப்பாகன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கலேன். தேர்ப்பாகன்னா என்ன அர்த்தம்? பாகன்னா வந்து தேரை ஓட்டுறவன்னு அர்த்தம். அப்போ தேரை ஓட்டும் பாகன், அதான் தேர்ப்பாகன். ரைட்டா? பணப்பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியம். பணப்பைனா பணத்தை கொண்ட பை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதே மாதிரி மூன்றாம் வேற்றுமை பொற்சிலை அப்படின்னா பொன்னாலான இல்லை பொன்னால் ஆகிய சிலை. அது உடன் தொகை தொகைனா அது வந்து அந்த பொருளை விளக்குற மாதிரி. உருபும் பயனும் அப்படின்னா அவனே கொடுத்துருக்கான். அந்த உருபு இந்த வார்த்தையில கொடுத்துருக்கான். உருபு வந்து அதனோட பயனோட, சரிங்களா, தொங்கிட்டு நிற்கிறது. அதுதான் பொருளை வந்து விளக்குற மாதிரி மறைஞ்சு வர்றது தான் வந்து இதை சொல்கிறாங்க உருபும் பயனும் உடன் தொகை தொகைன்னு. சரியா? தேர்ப்பாகன்னா தேரை ஓட்டும் பாகன் இது. அதே மாதிரி பொற்சிலைனா பொன்னால் ஆகிய சிலை. மாட்டு கொட்டகைனா மாட்டு கொட்டகைன்னு நம்ம வார்த்தை இதெல்லாம் பயன்படுத்துகிற வார்த்தை. மாட்டு கொட்டகைன்னு என்ன அர்த்தம்? மாட்டுக்காக அந்த மாட்டை வந்து வந்து அடைக்கிறதுக்காக, அதுக்கு வந்து கட்டுறதுக்காக கட்டப்பட்ட கொட்டகை, அதுதான் வந்து மாட்டு கொட்டகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து வேற்றுமை தொகையில் வரக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகை நமக்கு தெரியும். வினைத்தொகை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
வினைத்தொகை ஞாபகம் இல்லையா? பண்பு தொகை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாம் டெஃபினேஷனே வேணாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் போதும்னு சொல்லியிருந்தேனம்மா. அம்மா இது பிரித்து பார்த்து மை வந்ததுன்னா, அதை நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க, மை வந்ததுன்னா பண்பு தொகை. இது வந்து மூணு காலத்துக்கும் ஒரு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து வீசும் தென்றல், வீசு வீசு தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், மூணு காலத்துக்கும் பொறுத்து பார்த்து பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா பொருள் ஒரு பொருள் தரும். சரிங்களா? சரிங்களா? இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வினைத்தொகை எப்படி சொல்கிறாங்க, அதுக்கு டெஃபினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தை படிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் தேவை, நமக்கு இது தேவை கிடையாது. எலிஜிபிலிட்டிக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. சரிங்களா? என்னென்னமோ கொடுத்துருப்பான், பண்பு விகுதி அது இதுன்னு கொடுத்துருப்பான். நீங்கள் அந்தளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அந்த ஒரு சொல் சொற்றொடர் கொடுத்துட்டு இது என்ன தொகைன்னா அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வினைத்தொகை அப்படின்னா ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இதனோட இலக்கண குறிப்பு கண்டுபிடிங்க அப்படின்னா மூன்று காலத்துக்கும் பொருந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. ரைட்டா? இல்லைன்னா அந்த சொற்றொடரை பிரிச்சிங்க அப்படின்னா பிரிக்கும் போது மை வந்தது அப்படின்னா அது பண்பு தொகை. அவ்வளோதான். நீங்கள் எதில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இருபெயரெட்டு பண்பு தொகை. இந்த இருபெயரெட்டு பண்பு தொகையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா அதுலேயே வந்து ரெண்டு பேர் இருக்கும். முன் அதாவது பொது பெயர் இருக்கும், சிறப்பு பெயர், ரெண்டும் முன்ன பின்னாடி வந்துடும். சரிங்களா? இப்போ மார்கழி திங்கள்னா, இப்போ திங்கள்ங்கிறது மாதம். சரிங்களா? திங்கள்னா மாதம், மார்கழிங்கிறது அந்த மாதத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு மாதம், பன்னெண்டு மாதங்களில் அது ஒன்று. ஆனால் மார்கழி திங்கள் அது இரு பெயரெட்டு பண்பு தொகை பரீட்சையில் கேட்பான். சாரை பாம்பு, பாம்புங்கிறது பொது பெயர். பாம்புங்கிறது என்ன பெயர்? பொது பெயர். சரிங்களா? இது அதை அதனுடைய உள்ள அதனுடைய இனத்தை குறிப்பிடுறது. சரிங்களா? சிறப்பு பெயர், அதனுடைய இணை இனத்தை குறிப்பிடுறது வந்து சாரை, சாரை பாம்பு. பனை மரம், மரங்கிறது இந்த இடத்துல பொது பெயர். சரிங்களா? பனைனா அது வந்து சிறப்பு பெயர். அப்போ பனை மரம், இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இருபெயரெட்டு பண்பு தொகை. சரிங்களா? அது ஒன்றும் இல்லை, ஆகியங்கிற ஒரு உருவு வந்து அதனோட வரும். ஸோ அதை வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து ஓமை தொகை. இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இந்த இன்னைக்கு நடத்துறது நல்லா கவனமாக கவனிங்க. ஓமை தொகை அப்படிங்கிறது இது இதுவும் ஒன்றும் இல்லை. ஓமை தொகை, உம்மை தொகை, எண்ணுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு கான்செப்ட்டு. ஒரு உருவு வந்து மறைஞ்சு வரும். சரிங்களா? ஸோ மலர் கைன்னு போன்றாங்க, மலர் போன்ற கைகள் உடையவள் அப்படின்னு அர்த்தம். அந்த ஓ உருவு போன்ற அந்த உருவு வந்து மறைஞ்சு வரும். சரிங்களா? மலர் போன்ற கையை உடையவள். இது என்ன கான்செப்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஓமானம் இருக்கும். மலர்னா ஓமானம், கை தான் நமக்கு வந்து ஓமேயம். சரிங்களா? மலர் போன்ற கையை உடையவள். மலர் விழி அப்படின்னா மலர் போன்ற கண் உடையவள். இது உவமை தொகை. உம்மை தொகைனா அந்த உம்மு உம்முங்கிறது வந்து மறைஞ்சு வரும். முன்னாடி போன்ற சொன்னேன், போன்றங்கிற உறுப்பு வந்து அதில் வந்து மறைஞ்சு வரும். ஸோ இதில் வந்து உம்முங்கிற இடைச்சொல், சரிங்களா? அது ஓம உருபு, இது இடைச்சொல், இது ஓம உருபு, இது வந்து இடைச்சொல் வந்து மறைஞ்சு வரும். அண்ணன் தம்பினா அண்ணனும் தம்பியும் அப்படின்னு, இரவு பகல்னா இரவும் பகலும், சரியா? இதை இப்படியே பிரித்து இரவு பகல்னு பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பேர் எண்ணுமை, சரிங்களா? இது வெளிப்படையாக கொடுத்துட்டாங்கன்னா அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வெளிப்படையாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது வந்து எண்ணுமை, சரியா? வெளிப்படையாக கொடுக்காம அண்ணன் தம்பின்னு மறைச்சு கொடுத்தாங்கன்னா அது உண்மை தொ உண்மை தொகை. உம்முங்கிற ஒரு வந்து உம்முங்கிற ஒரு இடைச்சொல் அந்த வார்த்தைகளில் அந்த சொற்றொடரில் மறைஞ்சு வந்தால் அது உம்மை தொகை, ரைட்டா? உம்மை தொகை. அப்படி இல்லாமல் இந்த உம்மு வந்து வெளிப்படையாக வந்துச்சு, வெளிப்படையாகவே அந்த வார்த்தையில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து எண்ணுமை, சரியா? இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இப்போ அன்மொழி தொகை இது பிரித்து எழுத கேட்பாங்க, அல் குட்டல் மொழி குட்டல் தொகை, சரிங்களா? இந்த வந்து இது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஸ்டேஜில் வந்து சிவப்பு சட்டை சிவப்பு சட்டைக்காரன் பேசுகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க, சிவப்பு சட்டை பேசினார்னு சொல்லுவாங்க, இல்லை முறுக்கு மீசை வந்தார்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா அந்த அந்த வேற்று இந்த வேற்றுமை வினை பண்பு ஊமை உம்மை இந்த எல்லா தொகை தொ நிலை தொடர்லையும் இல்லாத ஒரு உருவு வேறு சொற்களுக்கு மறைஞ்சு வர்றது தான் வந்து அன்மொழி தொகைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னா சிவப்பு சட்டை அணிஞ்சவங்க வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? பொற்றொடி வந்தாள் அப்படின்னா பொன்னாலான வளையல் அணிந்தவள் வந்தாள் அப்படின்னு அர்த்தம். அன்மொழி தொகை, அது அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இதுதான் வேறு ஒன்றும் இல்லை. ஏதாவது புரியலன்னா சொல்லுங்கள், இது ரொம்ப எளிமை தான். இப்போ தொகை வந்து தொகைன்னா என்ன அப்படின்னா சொல் வந்து பல தொடர்ந்து நின்று வந்து பொருள் தருவது தான் வந்து தொகைநிலை தொடர்னு சொல்லிட்டோம். ஸோ தொடரோட இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல்லு ஒன்று இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்லோட இடையில பார்த்தீங்க அப்படின்னா உருபுகள் வந்து மறைஞ்சு வரும், சரிங்களா? உருபுகள் வந்து மறைஞ்சு வரும். இது வந்து தொகை வந்து ஆறு வகைப்படும், சரிங்களா? ஸோ அதுதான் அங்கே சொல்லியிருக்கோம். வேற்றுமை தொகை அப்படின்னா வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது. அந்த சொற்றொடரில் வேற்றுமை வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வர்றது வந்து என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, சரிங்களா? ஐயால் இன்னது கண்கிற வேற்றுமை உருபுகள் வந்து மறைஞ்சு வர்றது வந்து வேற்றுமை தொகை. அடுத்து வினைத்தொகை அப்படின்னா நம்ம வந்து இந்த பெயரெச்ச விகுதி வந்து மறைஞ்சு வரும், அதுதான் சொல்லியிருந்தோம் நம்ம. அதில் தான் அந்த இதெல்லாம் டெஃபினேஷன் கொடுத்துருப்பான், சரிங்களா? பெயரெச்ச விகுதி வந்து மறைஞ்சு நின்று அந்த வினைப்பகுதியை வந்து தொடர்ந்து வர ஒரு பெயரை வந்து சொல்கிறது, சரிங்களா? அது வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பண்பு தொகை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரிக்கும் போது மை வரும். சரிங்களா? அது இல்லைன்னா அதில் ஒரு பண்பை வந்து குறிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது பண்பு தொகை, அதை தான் சொல்லியிருக்கோம். இப்போ இருபெயரெட்டு பண்பு தொகை அப்படின்னா சிறப்பு பேரும் பொது பேரும் ஒரு இடத்துல இருக்கும். சரிங்களா? பொது பேர் சிறப்பு பேர் ஒன்று அடுத்தடுத்து வர்றது வந்து இரு இருபெயரெட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உவமை தொகை அப்படின்னா அந்த போல போன்ற நிகர அன்ன இந்த ஓம உறுப்புகள்லாம் வந்து மறைஞ்சு வர்றது தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உவமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. உம்மை தொகை அப்படின்னா உம்முங்கிற ஒரு இடைச்சொல் வந்து மறைந்து வர்றது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உம்மை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அன்மொழி தொகை அப்படின்னா இந்த மேலே சொன்ன அஞ்சு தொகைநிலை தொடர்கள்லையும், சரிங்களா, அந்த அஞ்சு நிலை தொடர் உருவுகளும் வேறு சொற்களும் மறைஞ்சு வர்றதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதான் இது. எண்ணுமைனா இந்த உம்முங்கிற வார்த்தை வந்து மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை, வெளிப்படையாக வந்தால் அது வந்து எண்ணுமை. ஸோ இதுதான் சொல்கிறாங்க. வைண்டப் பண்ணிப்போம். நாளைக்கு கரெக்டாக டைமுக்கு நைன் டைமுக்கு சிக்ஸ் ஓ கிளாக்னா.